அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது ஒரு மத நல்லிணக்க பள்ளிவாசல் திறப்பு விழா. வாருங்கள், உள்ளே சென்று பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சாலை கிராமத்தில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. அந்த பள்ளிவாசலின் பெயர் மஸ்ஜிதை இலாஹி என்று பெயரிட்டிருந்தனர். இந்த பள்ளிவாசல் திறப்பு விழாவில் முஸ்லீம்கள் மட்டுமின்றி இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என அனைத்து மதத்தினரும் கொண்டாடினர். ஊர் ஊர் முழுவதும் முக்கிய வீதிகளில், சந்திப்புகளில், பஸ் ஸ்டாண்டுகளில் ஆகிய பகுதிகளில் அனைத்து மதத்தினரும் விழாவை வரவேற்கும் வகையில் பேனர்கள் வைத்திருந்தனர். இந்து சகோதரர்களும் கிறிஸ்தவ சகோதரர்களும் கொண்டு வந்த சீர்வரிசையை இரு மதத்தினரையும் சாலை கிராமம் ஜமாத் பள்ளிவாசல் தலைவர்கள் நைனா முகமது தலைமையில் ஜமாத் உறுப்பினர்கள் மற்றும் அல்பத்ரு வாலிபர் முன்னேற்றக் கழகம் நண்பர்களும் ஆறத்தழுவி வரவேற்றனர். பள்ளிவாசலுக்குள் அழைத்துச் சென்று பள்ளிவாசலை காட்டினர். குளிர்பானங்கள், தண்ணீர்கள் கொடுத்து தனது அன்பை வெளிப்படுத்தினர். பின்னர் நூற்றி ஐம்பது கிடாக்கள் வெட்டப்பட்டு ஏ ஏழாயிரம் பேருக்கு கமகமக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது. மத நல்லிணக்கத்தை போற்றும் இந்த பள்ளிவாசல் திறப்பு விழா அந்த பகுதி மக்களிடையே வரவேற்பை பெற்றது.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.